நகர்ந்து உட்காரு.
ஏண்டி சுந்தரி,
என்னடி அனிதா
உங்க வீட்டுல உனக்கு திருமணம் சொன்னாங்களே, என்னடி ஆச்சு?
பொண்ணு? அத்தை வேற ஏண்டி பொண்ணு இந்த நேரத்துல கலரு?
ஏண்டி
உங்க கூட இருக்கும்படிதான் என்னுடைய கஷ்டங்கள்லாம் மறந்து,
சைலண்ட். ஏப்பா சாமி அமைதி எதிரா வாய பாரா அமைதியாரன்னு ஐ கட்டுறான் பாரு அவன். அட எஸ் அடுக்கு நாத்தி சொல்லுடி.
உங்க கூட இருக்கும்படிதான் என்னுடைய கஷ்டங்கள்லாம் மறந்து நான் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்துல அதை வேற கேட்டுட்டியாடி பொண்ணு.
ஆமா ஏண்டி சொல்லுடி.
பொண்ணு, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் சேருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாவமே வந்து சேருதுடி.
ஏன்
என் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா நிக்குது.
ஏண்டி உனக்கு பாவம்?
எந்த
அதுக்கு பதில் தெரியல.
பதில வேணாம், ஒண்ணு வேணாம். ஏன்டி சின்ன பொண்ணா இருக்கிற?
அவன் தான் வேணான்றானா வற்புறுத்தாது. எங்களுக்கு இல்லாத நாங்க அவஸ்தை போட்டு கிடக்குறோம்.
அவளுக்கு எதுக்கு
ஏண்டி கூட இருக்கிற
ஏய் முறி வாய். ஏய்
ஏண்டி சின்ன பொண்ணா
என்னடி
வாய கலரா?
இருக்கிற, வாழ வளர இருக்கிறாடி. நல்லது கெட்டதெல்லாம் நம்ம தான் சொல்லணும்.
ஆமா ஆமா, அவளை கேள்வி அனிதா.
அவளை கேட்கலாண்டி.
எங்கன்னா வலையில இருக்கிற போய் சிக்கிட்டு போற.
ஏண்டி உனக்கு திருமணம் ஆச்சா?
என்னடி அக்கா, நான் இன்னும் வயசுக்கே வரலடி.
என்னடி
வயசுக்கே வரலையா?
ஆமாக்கா,
உண்மையாகவா சொல்றேன் பொண்ணு?
உண்மையா தாண்டி சொல்றேன்.
என்னடி
இவ சொல்றத நம்பவும் முடியல, என்னால நம்பாம இருக்கவும் முடியலடி.
முடியல?
என்னடி சொல்ற?
வயசுக்கு வரலன்னு சொல்றாடி, அதை தாண்டி சொல்றேன்.
நான் உண்மைதாண்டி சொல்றேன்.
ஏண்டி ஏய், நீ எப்பயே வயசுக்குள்ள வந்துட்டு தானே?
என்னடி? இல்ல இல்ல
நீ வர வர போய் அதிகமா சொல்ல கத்துக்கின. ஒழுங்கு மரியாதை உண்மை சொல்லிடு, வயசுக்கு நீ வந்துட்டு தானே?
அக்கா, நான் ஏண்டி போய் சொல்ல போறேன்? அப்படி போய் சொல்லி எனக்கு என்ன பலன் கிடைக்க போகுது சொல்லு பாக்கலாம்.
ஏண்டி அவ வயசுக்கு வரலன்னு சொல்ற, இப்படி குத்து விளையாட்டு உக்காந்து என்ன பாக்குறியே?
என்னடி
கேளாண்டி.
நீ கம்முன்னு கறி கற்பாய், நான் பார்த்து சொல்றேன்.
சரிடி முனிமா, கேளுடி.
ஏடிய
என்னடி
என்னடி
பொண்ணு, ஆளை பார்த்தா மப்பு மந்தாரமா கொத்தும் கொடியுமா காய்ச்ச கனியா ஆக போற நேரத்துல
கை பட்டதை தெரிஞ்சிச்சு.
நேரத்துல
உன் வயசுக்கு வர சொல்றாளே பொண்ணு. இவ எப்போ வயசுக்கு வந்துட்டு இருப்பா. அங்கங்க 5வது 6வது படிக்கிறவளே வயசுக்கு வந்துடுறாளுங்க.
பங்குஜா
இவ ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் வேற படிக்கிறா. இவ ஒண்ணுமா வராம இருப்பா.
அடி அவக்காதி விடுறி. ஏண்டி உனக்கு திருமணம் ஆச்சா?
அக்கா, நான் திருமணமே வேணாம்னு சொல்லிட்டுக்கா.
யாருக்கு நீ வேணான்னு சொன்ன?
எங்க அம்மா வேண்டக்கா,
உங்க அம்மாவுக்கு வேணான்ட்டியா?
உங்க அம்மாக்கு திருமணம் வேணான்னு சொன்னேன், உனக்கு வேணான்னு சொன்னியா?
எனக்கு திருமணம் வேணாம்.
ஏண்டியா தெரியாம தான் கேக்குறாங்க. அம்மாக்கு திருமணம் ஆகாம பிறந்துட்டாளா?
ஏண்டி
ஏண்டி வேணான்னு சொன்ன? எதுக்கு வேணான்னு சொன்ன?
ஏ
காலம் பூரா எங்க அம்மா கூட நான் பார்த்தேன்.
என்னது ஏன் இஸ்துனே போது உள்ள?
காலம் பூரா உங்க அம்மா கூட இருக்கிறதுக்கு இல்ல.
பொண்ணு,
காலம் ஃபுல்லா உங்க அம்மா கூட நீ இருக்காத. உங்க அம்மா சீக்கிரம் செத்துருவா. நீ சீக்கிரம் யாருன்னா பார்த்து கட்டின்னு போயிட்டு பண்ண.
ஏண்டி காலம் முழுவதும் நீ இப்படியே இருந்த இந்த சமுதாயம் உன்னை விடாதுடி.
அடி எவடி அவ சமுதாயம் எவ்வளவு விட்டாலும் இவ சமுதாயத்தை விட மாட்டாடி. அப்படித்தான்.
ஏண்டி உனக்காச்சாடி?
அக்கா, எனக்கும் நான் திருமணம் வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
ஏண்டி பாவி எல்லாம் இப்படியா இருப்பீங்க?
திருமணம் என்பதே பிடிக்கலக்கா எனக்கு.
சரிடி அப்படின்னு சுத்தி காட்டி பொண்ண.
ஏண்டி உனக்கு?
எனக்கு அனிதா, எனக்கு திருமணம் நடந்து இன்றோட 10 நாள் ஆகுதுடி.
பரவாயில்ல, நல்லது.
அவ கதை விடு, உனக்கு என்னடி ஆச்சு?
எனக்கு திருமணம் நடந்து 13 வருஷம் ஆகுது.
நீங்க யாரு, என்ன நாடு, உங்க ஊரை பேர் சொல்லுங்க.
ஆமா, எங்களை கேக்குறீங்களே, நீங்க 3 பேரும் யாருங்க?
நாங்க தான் ஆம்பளைங்க.
ஆ?
ஆம்பல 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 ஆம்பல.
ஏய், நாங்க 3 பேரும் ஆம்பளைங்க இல்ல, நாங்க 3 பேரும் பொட்டைங்க. அவ கேக்குறா கம்மு நிக்கிறாங்களே எப்படி?
ஐயா, இத பாருங்க, ஒரு பெண்கள் பக்கம் நிறுத்திருக்கு. உங்களுக்கு என்ன வேலை? நீங்க மூவரும் ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க? அதை மட்டும் சொல்லிட்டு வந்தபடி பார்த்து போனா உங்களுக்கு நல்லது. அதே சமயத்துல எங்களுக்கும் நல்லது நாங்க நினைக்கிறோம்.
ஆமாங்க.
நீங்க மூவரும் என்னங்க நினைக்கிறீங்க?
நாங்க 3 பேரும் உங்களை தாண்டி நினைக்கிறோம்.
ஐயோ என்னங்க, நீங்க எங்களை நினைக்கவே கூடாது, அது ரொம்ப ரொம்ப தவறாச்சே.
வல்லா புடுறா, வல்லா புடுறா.
ஏண்டி இவங்க மூவரும் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு?
என்னடி எப்படி இருக்குது?
அந்த பச்சையம்மன் கோயில் அந்த வாமுனி செம்முனி வச்சில்ல, அதே போல இருக்கு பாரு.
ஆமாண்டி, அதே தாண்டி அனிதா.
இதாண்டி வாமுனி, அதான் செம்முனி, அதாண்டி ஜடாமுனி.
வா முனி, செம்முனி, ஜடாமுனி.
சொல்ல முடியாது போட பரோட்டா தலையா.
போட்டா தலைவா எஜமா, நான் காட்டுற பாருங்களே.
வேலைய.
எல்லாம் பயப்படுறாளுங்க. இந்த கடைசியா நிக்கிற தேவடியா அப்படியே நிக்கிறா பாரு. எங்கன்னா கொஞ்ச நாள் மனசுல பயம் இருக்குதா? ஏய், நீங்க யார், எந்த நாட்டை சேர்ந்தவங்க, உங்க ஊரை பேரை சொல்லணும். ஊரை பேரை மட்டும் சொல்லணும்னா
சொல்லலடா
அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் இங்கே பேய்வேன்.
மிச்சத்தடா.
நாளைக்கு ஆரணில இருந்து ஆற்காடு வர வழியில வளையாத்தூர்ல போய் பேய்வேன்.
ஏண்டா அர்ஜுனா வந்துட்டா
அர்ஜென்டா வந்தா என்ன செய்ய தெரியுமா?
என்ன செய்யணும்?
ஆடு வாய் திறக்கிறேன், என் வாயில பேயா.
அத நீ சொல்லவே வேணாம், நானே
ஏய், வேற சொல்ல வேண்டாம், ஊரை சொல்ல சொல்லுங்கடி படிங்க.
ஏண்டா டேய், எங்க ஊரை பேரை கேக்குறீங்களே, எங்க ஊரை பேரை கேட்டு நீங்க 3 பேர் என்ன என் வேறா புடுங்க போறீங்க?
அவ்வளவு ஆயிரத்துல ஏரியா.
பாக்குறியா?
காமிக்கிறியா?
போனா வர மாட்டேன் வெளிய.
அப்படியா? ஏய் சொல்லுடியா, ஊர பேர் சொல்லுடியா. ஏய்
ஏண்டா டேய், எங்க ஊரு பேர்ல சொல்ல முடியாத போங்கடா. டேய் ஆம்லெட் வாயா.
ஐயோ ஐயோ எஜமா, ஊர பேரை தாங்க கேட்டேன்.
கேட்டேன்.
பேரை சொல்ல முடியாத ஆம்லேட் வாயா.
யாரு அவர்களுக்கு கொடுக்க போறம்பா நான் பாப்பா இல்லை.
அவன் என்ன கேக்குறான்?
ஏய்
தாத்தா
ஏய், உங்களது ஊர் என்ன பேர் என்ன சீக்கிரம் சொல்லுங்கள்.
பெரியப்பா.
பெரியம்மா
ஏய்
வேண்டாம், பயப்படுவாங்க.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா.
பிஸ்தா பாயஸ்தா.
என்னடி இவர் பாயாசெல்லாம் சொல்றாரு?
ஏய், உங்களது ஊர் என்ன பேர் என்ன சீக்கிரம் சொல்லுங்கள்.
ஐயா, எங்க ஊரு பேரு சொன்னா விட்டுறீங்களா?
எங்கடா டேய்?
எங்க
என்ன வழியா?
வழி விட்டுறமா?
வழி விடு போறேன்னு சொல்லிட்டு விளக்கமா சொல்லுடா ஓட்ட முக்கு பையா.
இத பாருங்க, நாங்க 6 பேரும் இதே நாட்டை சேர்ந்தவங்க தாங்க. என் பேர் தாங்க அனிதா.
ரொம்ப அழகா இருக்குமா.
ஆமா.
பேரு
ஏங்க, என் பேரு நான் சொல்லவா?
சொல்லுமா.
என் பேரு நான் சொல்லித்தான் ஆகணுமா?
நல்லா குளிருக்கு ஏத்த மாதிரி உராசுறா நீ.
ஏங்க, என் பேரு தான் ஓ கலா.
ஓ கலாமா.
ஏய்,
ஓ கலாமௌ.
ஐயா,
ஓ
நீ தாண்டி சொன்ன.
கலாமௌ.
பண்ணடா பரதேசி.
ஓ கலாமா.
டேய், யாருடா அவன்?
அட போமா.
ஓ
ஏய், அட
ஏய், உனது பேர் என்ன?
என்னோட பேர் தாங்க இனிதா. ஐயோ, மேல கை வைக்காதீங்க.
என்னோட பேர் தான் சுனிதா.
என்னங்க நீங்க என் பேரா கேக்குறீங்க? இல்ல, உங்க அம்மா பேர் கேக்குறோம்.
ஏய் அடாசி யாரவன்?
உங்க பேருமா?
என்னோட பேராங்க, என்னோட பேர் வந்து தான் நான் சொல்லவா சொல்லவா?
நீ சொல்லு.
என்னோட பேர் தான் சர்மிளா.
என்னடி
ஏய், நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மூவருக்கும் ஆளுக்கு ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும்.
அக்கா,
மொத்தமா வேணாம், மொத்தம் மட்டும்
ஓ my God,
இவனுங்க முத்தம் கேக்குறானுங்களே, அந்த முத்தம் எப்படி இருக்கும்?
குண்டு குண்டான்
அது யாரு அவன்? நானே பயந்துகிட்டு இருக்கிற முத்தம் கேட்கறேன், எப்படி இருக்குன்னு கேட்கிறேன் பிறகு.
அது எங்க இருக்கும்?
ஏடி ஆசை பார்த்தாடி இந்த அறாம்பளைங்களுக்கு அத்தை கேட்டு இத்தை கேட்டு கடைசியா முத்தம் கேட்கிறானுங்களே.
முத்தத்தை கேக்குறானுங்களே இவனுங்க.
முத்தம் எங்கடி கொடுக்கறது பொண்ணு?
ஏண்டி அனிதா, நெல்லு கொட்டுற ஒரியாட்டி இருக்கிறானே, இந்த இடத்துல எங்க தாண்டி போன முத்தம் கொடுக்கறது?
எவ்வளவு இடம் காலி ஆக்குது.
ஏண்டா எங்களை போய் அந்த இடத்துல முத்தம் கொடுக்க சொல்றியே? ஏன் நீங்க இருவருமே சும்மா தானே இருக்கிறீங்க? வேணும்னா அவனை கொடுக்க சொல்லு, ஏன் நான் கொடுக்கணும்?
நீங்க கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சுகமா இருக்கும்.
ஏண்டா அவன் கொடுத்தா இவருக்கு எதமா இருக்குண்டா?
ஏய் வாடி இப்படி. ஐயா, உங்களுக்கு முத்தம் தானே வேண்டும்? எங்களை விட அழகு வாய்ந்த பெண்கள் அத மாதிரி வர.
எப்படியோ ஒன்று அவரிடமிருந்து தப்பி வந்தாச்சு. இப்ப நான் பாடசாலைக்கு போய் வரேன். ஐயோ அம்மா.